இவ்வளவு நாளும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதங்களை எல்லாம் மூடப்பட்டு இருக்கிறதா? உங்களுக்கு முன்னாடி அடைக்கப்பட்ட கதவுகள் தான் இருக்குதா? ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கறாங்க, திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு வாக்கு கொடுக்கறாங்க. யாருக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தின் கதவுகள் மூடப்பட்டு இருக்கோ, இன்னைக்கு ஏசப்பா என்ன செய்ய போறாங்க? திறக்க போறாங்க. திறந்த வாசலை என்ன செய்ய போறாங்க? தர போறாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கட்டும், உங்க முன்னேற்றத்திற்கு தடையா இருக்கிற ஒரு கதவுகளா இருக்கட்டும், என்னென்ன கதவுகள் எல்லாம் உங்களுக்காண்டி ஆசீர்வாதத்தின் கதவுகள் மூடப்பட்டு இருக்கிறதோ எல்லாத்தையும் உடைத்து எறிந்து ஏசப்பா என்ன செய்ய போறாங்க? திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைக்க போறாங்க.
நாங்கள் கைவிடப்பட்ட நேரங்களில எங்களோடு உடன்படிக்கை செய்து எங்களை உயர்த்தினீரே.
அந்த திறந்த வாசலை யாரும் என்ன செய்ய முடியாது, பூட்ட முடியாது. நம்ம ஏசப்பா உலகத்தரமான ஒரு காரியங்களுக்குள்ள போய் உலகத்தரமான ஒரு ஆசீர்வாதங்களை வாங்கும்போது அது என்ன செய்யணும்?
காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். காயப்பட்டு நின்றேன், கண்
ரெண்டு நிமிஷம்.